ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன கேட்க போகிறீங்கன்னா, முருகரோட சிறப்பை பற்றி தான் நான் வந்து பேசுகிறதா இருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் அவர் நடத்திய நிகழ்வுகளை பற்றியும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதில் வர்ற வீடியோஸ்க்கும் நான் பேசுகிறதுக்கும் சம்மந்தம் இருக்காதுங்க. இது நம்ம வெளியில் போனப்போ எடுத்த கிளிப்பிங்ஸு, அதற்கு வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் முருகனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சுன்னா கண்டினியூ பண்ணுங்கள், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கோங்க மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்காக கொடுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம கந்த சஷ்டியோட முதல் நாளில் வந்து நான் அந்த வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். யாரெல்லாம் கந்த சஷ்டிக்கு விரதமாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்ங்க. நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை வந்து கொடுக்கறதுக்கு நம்ம அப்பன், நம்ம ஐயா, நம்ம ஐயன் முருகன் வந்து காத்துட்ருக்காரு. நீங்கள் என்னெல்லாம் விரும்பி உங்களோட வேண்டுதலை வச்சுருக்கீங்களோ எல்லாத்துக்கும் முதல்ல வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். உங்களால் என்ன முடியுமோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் மிளகு விரதம் இருக்கலாம். மிளகு விரதம்னா ஒரு நாளைக்கு ஒரு மிளகு அப்படின்ற விதத்தில் இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு இடையில வந்து நீங்கள் தண்ணி நல்லா குடிச்சிக்கலாம். அது வந்து ரொம்ப கடுமையான விரதம். அது முடியாதவங்க பழங்களும் பாலும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அது முடியல அப்படின்னா ஒரு பொழுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டுக்கலாம். மார்னிங் வந்து எதுவும் சாப்பிடாம தண்ணி குடிச்சிக்கலாம். இல்லை உங்களால் முடியல அப்படின்னா பால் அது மாதிரி குடிச்சிக்கோங்க. அப்புறம் வந்து லஞ்ச் மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே அப்படியே இப்போ விரதமாக இருக்கலாம். ஒரு பொழுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அதை வந்து. அப்படி இல்லை அப்படின்னா பழச்சாறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பழச்சாறு வந்து நீங்கள் குடிச்சிட்டு விரதமாக இருக்கலாம். அதே மாதிரி குழந்தை வரம் வேண்டியவங்களுக்கு இந்த சஷ்டி விரதம் ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நிறையா பேருக்கு முருகன் அள்ளி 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 கொடுத்துருக்காரு. கேட்குறவங்க எல்லாத்துக்கும் கேட்ட வரம் எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குற நம்ம ஐயன் முருகன், அழகன் முருகன், அள்ளித்தரும் வள்ளல், நம்மளோட செல்லக்குட்டி, நம்மளோட முருகன். ஓகேங்களா? அவங்க வந்து நீங்கள் மனசார நீங்கள் வேண்டிக்கிட்டு என்ன கேட்குறீங்களோ அதை வந்து கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கார். என்னோடய வாழ்க்கையில் நான் லைவாகவே வந்து நிறைய விஷயம் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். எப்போதுமே நான் வந்து ஒரு வைபாக இருக்குங்க அவரை வந்து பார்க்க போகும்போது. அவரை வந்து நம்ம உருகி கும்பிடும்போது நம்ம கண்ணிலேருந்து எப்படி கண்ணீர் வரும்னே தெரியாது. நான் இவ்வளோக்கும் அவரோட வீடியோஸ் பார்க்கும்போது கூட ரொம்ப அதை மனசு உருகி நான் அதை உள்வாங்கிப்பேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்களில் வந்து கண்ணீர் தாங்க கொட்டும். ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம சொல்ல முடியல, சொல்லும் போதே புல்லரிக்குது. ஓகேங்களா? ரெண்டு மூணு விஷயம் வந்து எனக்கு நடந்திருக்கு. அதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நாங்கள் வந்து சிறுவாபுரிக்கு வந்து ஆடி மாதம் வந்து ஒரு பாத யாத்திரை மாதிரி போய்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சென்னையிலேருந்து ஒரு நிறைய அங்கங்கே கிராமத்துலேருந்தும் வந்துடுவாங்க, நிறைய எல்லா ஊர்லேருந்தும் வந்துடுவாங்க. அவங்களாம் வந்து இந்த ஆடி கார்த்திகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆடி மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை தினத்துக்கு வந்து நம்ம வந்து பாத யாத்திரையை மேற்கொள்வோம். அப்போ வந்து நான் ஒரு நாள் நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் போகிறேன். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு ஒம்போதுலேருந்து பத்து வருஷம் நான் போயிட்டேன். இப்போ லாஸ்ட் இயர் வந்து போனது, இந்த இயர் வந்து ஒரு பத்தாவது வருஷம்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு இயரு வந்து நான் அந்த இந்த மலை நடந்ததில்லை ரொம்ப. அப்போ முதல் முறையாக நான் வந்து எங்கள் மாமா, அதாவது எங்கள் ரிலேட்டிவ் வீட்டிலேருந்து போவாங்க, அவங்களோட வந்து என்னை நான் போ நான் வரேன் அத்தைன்னு சொல்லிட்டு நான் விரும்பி அவங்க கூட வந்து நான் போகிறேன். அப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு தடவை நடந்துக்கிட்டு இருக்கும்போது நடந்துட்டு வந்துட்டேன். அப்போ வந்து நாங்கள் ஒரு சீட்டு யதார்த்தமாக நாங்கள் போட்டிருக்கோம். அதாவது ரெண்டு சீட்டு போட்டிருக்கோம். என் ஹஸ்பண்ட் பேரில் ஒன்று, என் பேரில் ஒன்று. மாதம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுற மாதிரி. அது வந்து ஒரு ஐம்பது மாதமோ ஏதோ ஒன்று ஃபிஃப்டி வீக்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபிஃப்டியோ சிக்ஸ்டியோன்னு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம குழுக்கள் குலுக்குவாங்க. அந்த குழுக்கள் வந்து விழுகிற வரைக்கும் நம்ம வந்து கட்டிக்கிட்டே இருக்கணும். இன்கேஸ் நீங்கள் அந்த குழுக்கள் மாதம் மாதம் குலுக்கும்போது உங்களோட பேர் வந்துருச்சு அப்படின்னா உங்களோட அமௌண்ட் வந்து அந்த அந்த இடம் வந்து உங்களுக்கு விழுந்துடும். அந்த இடம் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிரும். அப்போ வந்து நீங்கள் அதை கண்டினியூ பண்ணி அமௌண்ட் கட்ட தேவையில்லை. உங்களுக்கு குழுக்களில் உங்கள் பேர் வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து அதை கட்டிக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி ப்ராசஸ்ஸு. இது என்ன மாதிரி எதுக்குன்னா, நாங்கள் சேர்ந்தது வந்து நம்ம பல்காக அமௌண்ட் சேர்த்து நம்ம வந்து இடம்லாம் வாங்க முடியாது, நம்ம மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து நான் ஃபஸ்ட் டைமு நான் வந்து பாத யாத்திரை போயிட்டு வரேன். போயிட்டு ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணீரும் கம்பளையுமா எப்படியோ முருகன் இழுத்துட்டு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக நடந்து வந்துட்டோம். நான் கரெக்டாக நான் வந்து போயிட்டு வந்து ஒரு எட்டு நாள் ஆகலைங்க, எனக்கு குழுக்களில் வந்து எனக்கு அந்த இடம் வந்து விழுந்துருச்சு. இப்போவும் சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், அது வந்து எனக்கு முருகன் கொடுத்த கிஃப்டாக தான் நான் நினைக்கிறேன். இது ரொம்ப என்னோடய லைஃப்பில் வந்து மறக்கவே முடியாத ஒரு சம்பவம். ஆனால் எங்கள் ஹஸ்பண்டுக்கு லாஸ்ட் வரைக்கும் அவர் பேரில் போட்டது வந்து விழுகவே இல்லை, ஃபுல்லாக கட்டி தான் வாங்கினோம். அப்புறம் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய மிராக்கிள்னு தான் சொல்லுவேன். இது வந்து யதார்த்தமாக கூட நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து அதை உரு உருத்தா உரிமையாக ஒரு நல்ல ஒரு வைபோடு அவரை வந்து கும்பிட்றவங்களுக்கு இது வந்து இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்க நான் சொல்கிறத. அப்புறம் இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இன்னொரு தடவை என்னென்னா ரொம்ப மனக்குழப்படியாக இருந்துச்சுங்க. வீட்டில் ஒரே கடன் கஷ்டம், பசங்களும் இப்போ ஒழுங்காக படிக்க சேட்டை பண்ணுதுங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரச்சனை அப்படி இப்படின்ட்டு ஒரே ரொம்ப மனக்குழப்படியாக நான் ஒரு தடவை போனேன் சிறுவாபுரி கோயிலுக்கு. அப்போது வந்து போகும்போது ரொம்ப, ஆனால் போகும்போது எவ்வளோ குழப்படியாக போனோம். வெளியில் வரும்போது அந்த கோயிலை விட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா மனசு அவ்வளோ ஃப்ரீயாகிடுச்சு. லைஃப்னால் இப்படி தான், நம்ம வாழ போகிறது எவ்வளோ நாள், இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு இதுவே இல்லை நான் அப்படின்னு அந்த மலை போல் வந்ததை பனி போல் விலக்கி விடுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நான் அன்றைக்கி ஃபீல் பண்ணேன். அது மாதிரி நான் எப்போல்லாம் எனக்குன்னு ஒரு இதுவாக இருக்கோ, ஒரு மாதிரி நெருடலாக, ஒரு மாதிரி மனக்கசப்பாக, இல்லை யாராவது நம்மளை ஏதாவது சொல்லிட்டா அந்த மாதிரி ஒரு மாதிரி நெகட்டிவ் தாட்ஸோ ஏதோ ஒன்று வரும்போது ஒரு சொட்டு கண்ணீர் தாங்க அவருக்காக நம்ம கொடுக்குறோம். வேறு என்னங்க கொடுக்க போகிறோம் நம்ம? உங்களை வந்து நிறைய எனக்கு அது செய்ய பாருங்க முன்னாடி போய்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே இதுவாக இருக்குங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம ரொம்ப ஒரு மனக்குழப்பொடி கூட போகும்போது அந்த வந்து தெளிவுபடுத்தி விடுவாப்புல நம்மளோட செல்லக்குட்டி. அந்த ஓகேவா, இந்த மாதிரி நடந்திருக்கு. அப்புறம் என்னென்னா எனக்கு ஒரு எனக்கு இடையில கொஞ்சம் ஒரு சும்மா இன்னும் சர்ஜரி மாதிரி ஒன்று பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அப்போது வந்து நான் அதை முடிச்சுட்டு நான் வந்து குன்றத்தூர் கோயில் போகிறேன். குன்றத்தூர் கோயில் போய் லைனில் நிற்கிறேன். நான் அவரை வந்து பார்க்க போகிறேன். நான் ஒரு எனக்கே தெரியலங்க, இப்போ கூட எனக்கு கண் கலங்குது, அப்படியே அழுகிறேன் நான். எனக்கு லைனில் நிற்கும் போதே எனக்கு என்னை அறியாமல் நான் அழுதுகிட்டே இருக்கேன், எதுக்குன்னே தெரியல. அதாவது என்னை ஒரு பெரிய இதுலேருந்து க காப்பாற்றி விட்ருக்காருக்குன்ட்டு நான் சந்தோஷப்படுறதா, என் நான் அவர் வந்து நம்ம எப்படி நம்ம உரிமையாக நம்ம ஃப்ரெண்டு மேலே கோவப்படுவோம், நம்ம அம்மா அம்மா மேலே கோவப்படுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு செல்லமாக நீங்கள் எனக்கு இப்படிலாம் விட்டுட்டீங்களே அப்படின்னும் கேட்குறேன் ஒரு ஆதங்கமாக. ஆனால் என்னை நீங்கள் காப்பாற்றி விட்டுட்டீங்களே அப்படின்னு ஒரு நன்றியும் சொல்கிற விதமாக அந்த கண்ணீரும் கம்பளையும் நான் அவரை போயிட்டு அந்த எனக்கு ஒரு இஷ்யூ ஆனதுக்கப்புறம் நான் உடம்பு நல்லா ஆனதுக்கப்புறமா நான் அவரை போய் பார்க்குறேன். பார்த்துட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வரும்போது அந்த கிட்ட போகும்போது எனக்கு அவ்வளோ ஒரு கண்ணீரும் கம்பளையுமா அப்படி வந்துருச்சு. இது எல்லாமே நான் நிறையா இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து எப்படி சொல்கிறது, அப்படியே ரியாலிஸ்டிக்காக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து அப்படியே உணர வைப்பார். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்குங்க. ஓகேங்களா? அது மாதிரி குழந்தை வரம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம சிஸ்டர்ஸ் நிறையா பேர் சிரமப்படுறாங்க, பாவம் நிறையா மன வருத்தத்தில் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களெல்லாம் எந்த இதுவும் யாராவது எதுவுமே சொல்லாதீங்க, பாவம் அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும் கண்டிப்பாக. உங்களோட எல்லாருக்கும் நீங்கள் விருப்பப்பட்டபடி உங்களுக்கு நல்ல வ குழந்தை வரம் கிடைக்கிறதுக்கு நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன், நம்மளோட முருகனை வந்து வேண்டிக்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து செய்யுங்க. ஈவன் ஒரு வேளை சாப்பாடை கட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களால் எதுவுமே முடியலையா, நான் ஏதாவது மெடிசன் எடுத்துக்கிறேன் அந்த மாதிரி சொல்கிறவங்க நம்மளோட சூரசம்ஹாரம் அன்னைக்கு உங்களால் விரதமாக நீங்கள் இருக்கலாம். உங்களால் முடிஞ்சால் ஆறு நாள் இருக்கலாம். திருக்கல்யாணம் வரைக்கும் ஒரு சிலர் இருப்பாங்க. ஓகேங்களா? ஆறு நாள் விரதம் இருந்து சூரசம்ஹாரம் பார்த்துட்டு திருக்கல்யாணம் போயிட்டு திருக்கல்யாணத்தில் முருகனை சாமி கும்பிட்டு முருகன் கோயிலில் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க அந்த ஒரு வைபு. ஓகேங்களா? நான் வந்து இப்போ எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கனால நானும் விரதமாக தான் இருக்கேன். இந்த ஃபஸ்ட் நாளோட விரதம் விரதம் வந்து ஒரு பொழுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு நேரம் சாப்பாட்டோட இந்த டே வந்து இனிதே முடிவடைஞ்சிருச்சுங்க. முருகனுக்கான சிம்பிளான பூஜையும் நம்ம வீட்டில் பண்ணிட்டோம். ஓகேங்களா? நீங்கள் பெரிய லெவல்லலாம் பண்ண வேணாங்க. சின்னதாக ஒரு விளக்கேற்றி ஒரு ஆத்ம திருப்தியாக ஒரு கந்தசஷ்டி கவசத்தை படிங்க.
இல்லை உங்களுக்கு என்ன தெரியுமோ, முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, என்ன முடியுமோ அதை சொல்லுங்கள். அதை சொல்கிறது மூலமாக நம்மளோட வாழ்க்கையில் ரொம்பவே பெரிய ஒரு மாற்றத்தை கிடைக்கும், நீங்கள் உணர முடியும். ஓகேங்களா? அப்புறம் வந்து இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து எதுக்கு இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேஜராக வந்து குழந்தைக்கு. அப்புறம் எது வேணாலும் நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு வேலை கிடைக்கலையா, உங்களுக்கு வேலை வேணுமா, உங்கள் நீங்கள் வெளிநாடு போகணுமா, உங்களோட கடன்லாம் அடையணுமா, உங்களோட பெரிய பொறுப்புகள்லாம் கிளியர் ஆகணுமா, இந்த மாதிரி நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுனாலும் நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு முருகனுக்கு நீங்கள் ஒரு சிம்பிளான ஒரு விரதத்தை இருந்து இந்த கந்த சஷ்டி விழாவை நம்ம வந்து சிறப்பாக செய்யலாம். எல்லாருமே வந்து திருச்செந்தூர் இந்த சமயத்தில் போயிட்டு நெரிசலில் இது பண்ணாதீங்க. நம்ம அங்கங்கே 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 இருக்க சின்ன கோயில் எல்லா கோயில்லையுமே வந்து நம்மளுக்கு சூரசம்ஹாரம் பண்ணுவாங்க, கந்த சஷ்டி பண்ணுவாங்க, இது திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம வீட்டில் இருந்தே இல்லை சிம்பிளாக பக்கத்தில் சின்ன கோயிலேருந்தே நம்மளோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு யாருக்கெல்லாம் முருகனை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகான் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களோட குலதெய்வம் இது, அதை கமெண்ட் பண்ணுங்கள். முருகன் உங்களுக்கு எவ்வளோலாம் பிடிக்கும் அப்படின்னு ஒரு கமெண்ட்டை கொடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, அள்ளித்தரும் வள்ளலே போற்றி, அழகன் முருகனே போற்றி, சிறுவாபுரி முருகனே போற்றி, போற்றி போற்றி போற்றி.